என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் உனக்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த பதிவினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ தினமும் நெற்றியில் வைக்கின்ற திருநீற்றோடு நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளையும் கலந்து சரியாக 21 நாட்கள் நீ வைத்து வருவாயானால் உன் வாழ்க்கையில் உன்னாலேயே நம்ப முடியாத பல அதிசயங்கள் நடக்கும். என் பிள்ளையே, பொதுவாக பெண் தெய்வங்களுக்கு குங்குமத்தை பெரிதாக சொல்வது போல ஆண் தெய்வங்களுக்கு திருநீறு மிகவும் மங்களகரமான ஒரு பொருளாக சொல்லப்படுகின்றதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த கருப்பன் உன்னோடு வர வேண்டும் என்றால் நீ நெற்றியில் வைக்கின்ற திருநீறு என்னை உன்னோடு வரவழைக்கும். என் பிள்ளையே, நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் உனக்கு மிக பெரிய உத்வேகத்தை இந்த திருநீரானது நிச்சயமாக உனக்கு கொடுக்கும். என் பிள்ளையே, யார் வேண்டுமானாலும் இதை நெற்றியில் வைத்து கொள்ளலாம். இதற்கு எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையாது. பெண் குழந்தைகளுக்கு தீட்டு நேரமாக இருக்கும் பட்சத்தில் பூஜை அறையிலிருந்து இந்த திருநீற்றை எடுத்து வைக்கக்கூடாது. மற்றபடி தனியாக வெளியில் வைத்து அதை நீ எப்பொழுது வேண்டுமானாலும் உன் நெற்றியில் இட்டு கொள்ளலாம். என் பிள்ளைக்கு மனதில் பதற்றம் வருகிறது என்றாலும் அதை உன் நெற்றியில் நீ வைத்து கொள்ளலாம். அப்படி நீ சாதாரணமாக இந்த திருநீரை உன் நெற்றியில் வைத்தாலே அது உனக்கு மிக பெரிய பலன்களை கொடுக்கும். அதே நேரத்தில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளையும் நீ கலந்து வைத்து விட்டாயானால் நிச்சயமாக என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் ஏராளம். நீ நம்ப முடியாத அதிசயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். என் பிள்ளையால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பல விஷயங்கள் எல்லாம் இது போன்ற தெய்வ சக்தியினால் நடந்ததுதான். இனிமேலும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற பல நன்மைகளை இந்த கருப்பன் உனக்கு அடையாளம் காட்டித்தரப் போகின்றேன். நான் சொல்வது போல நீ தொடர்ந்து செய்து வா. நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைத்தே தீரும். இந்த அப்பன் நெற்றி நிறைய விபூதியை அள்ளி பூசி இருக்கின்றேன் அல்லவா? என் பிள்ளையே, கண்டவுடன் என் குழந்தைக்கு மனதில் என்ன தோன்றும்? பக்தி பரவசமாக இருக்கும். என் பிள்ளைக்கு தெய்வத்தின் அனுகிரகம் கிடைத்து விட்டதாக ஒரு உணர்வு தோன்றும். நீயும் நெற்றி நிறைய விபூதியை பூசிக்கொள்ளும் பொழுது உன் மனது அமைதியடையும். தேவையில்லாத சிந்தனைகள் உனக்குள் வராமல் அது தடுத்து நிறுத்தும். ஏதோ பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் உன்னை சுற்றி இருந்தாலும் ஒன்றும் இல்லாதது போன்று அது உனக்கு உணர்த்தி கொடுக்கும். சச்சரவுகளும் சண்டைகளும் சலசலப்புகளும் உன்னை சுற்றி இருந்தாலும் இந்த விபூதி உன் நெற்றி நிறைய இருக்கும் பொழுது உன்னுடைய மனதை அது அமைதிப்படுத்தும். கோபம் வருகின்ற பொழுதெல்லாம் உன்னை அமைதியாக அது பேச வைக்கும்.
இப்பேற்பட்ட உணர்வுகளை எல்லாம் உனக்குள் தருகின்ற இந்த திருநீரானது எத்தனை பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடியது என்பதனை உன்னால் நிச்சயமாக நான் சொல்லாமலேயே புரிந்து கொள்ள முடியும். இருந்தாலும் இந்த அப்பன் இன்று உனக்கு இதனை கொண்டு வந்ததற்கு காரணம், என் பிள்ளையே, சில நல்ல நாட்களில் இதனை நீ செய்ய தொடங்கும் பொழுது அது உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய பலன்களை எல்லாம் நிச்சயமாக கொடுக்கும். மாதத்தின் தொடக்கத்திலோ அல்லது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளிலோ இதனை நிச்சயமாக நீ செய்ய தொடங்கலாம். அதிலிருந்து 21 நாட்கள் கணக்கு வைத்துக்கொள். அது உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கான காலம். இல்லை என்றாலும் நீ தினமுமே இதனை வைத்து கொள்ளலாம். அதன் பிறகும் நீ தொடர்ந்து உன் நெற்றியில் இட்டு கொள்ளலாம். ஒரு முறை வைத்துவிட்டு நீ வெளியில் சென்றாலே உன் மனதிற்குள் மிகப்பெரிய நம்பிக்கை எல்லாம் தானாகவே வரத் தொடங்கிவிடும். மீண்டும் மீண்டும் அதை தொடர்ச்சியாக செய்யும் பொழுது பல நன்மைகள் உனக்கு தொடர்ந்து கிடைப்பதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, இப்பொழுது உன் அப்பன் சொல்கின்ற விஷயங்களை சரியாக கவனத்தில் வைத்துக்கொள். நான் சொல்கின்ற திருநீரை தனியாக ஒரு கிண்ணத்தில் போட்டு வைத்து கொள்ள வேண்டும். அது மூடி போட்டு இருக்கின்ற பட்சத்தில் இன்னமும் சந்தோஷம். ஏனென்றால் நான் கலக்கச் சொல்கின்ற பொருள் காற்றில் கரைந்து போகக்கூடிய பொருள். இப்பொழுது உனக்கு தெரிந்திருக்கும் இந்த கருப்பன் எந்த பொருளை அந்த திருநீற்றோடு கலக்கச் சொல்லப் போகிறேன் என்று. என் பிள்ளையே, சர்வ நிச்சயமாக அது கற்பூரம்தான். என் பிள்ளையே, இந்த கற்பூரத்தை நீ அதனோடு சேர்த்து கலக்கி வைத்துவிடு. பொடி பொடியாக உன் கையாலேயே அதை அப்படியே நசுக்கி அந்த திருநீற்றோடு கலந்து விடு. என் பிள்ளையே, அதை நீ உன் நெற்றியில் வெளியில் செல்லும் பொழுது இட்டு செல்ல வேண்டும். நிச்சயமாக நீ செய்ய நினைக்கின்ற காரியங்கள் எல்லாம் உனக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கும். வெற்றி பெறாமல் என் பிள்ளை நீ திரும்ப மாட்டாய். இல்லை என்றால் உனக்கு தோல்வி கிடைக்காமலாவது அது பார்த்து கொள்ளும். மிகவும் கடினமான விஷயமாக இருந்தால் அதை பெற்றுக்கொள்வதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் அது உனக்கு உருவாக்கி கொடுக்கும். இதுதான் உண்மை. என் பிள்ளையே, இந்த கருப்பன் உன்னை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் நீ செய்ய நினைக்கின்ற பல விஷயங்கள் இருக்கின்றது. அப்பனிடம் அதை கேட்டுவிட வேண்டும், இதை கேட்டுவிட வேண்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தை, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை மறந்து விடுகின்றாய். சில நன்மைகள் உனக்கு எப்பொழுதுமே நடக்க சரியாக காத்து கொண்டிருக்கும் பொழுது அதை நீ தவற விட்டுவிடக்கூடாது. இது போன்ற செய்திகள் எல்லாம் உன் செவி வந்து சேரும் பொழுது அதை நினைத்து நீ சந்தோஷமடைய வேண்டும். ஏதோ ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் நமக்கான முன்னேற்றம் கிடைப்பதற்கான வழியினை நம் அப்பன் நமக்கு சொல்லி இருக்கின்றார். அதனால் அதை நாம் தொடர்ச்சியாக பின்பற்ற வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வர வேண்டும்.
என் பிள்ளையே, இந்த கற்பூரம் கலந்த திருநீரை ஒரு காகிதத்தில் மடித்து நீ வெளியில் செல்லும் பொழுது நீ கொண்டு செல்கின்ற கைப்பைக்குள் வைத்துக்கொள். நிச்சயமாக இது உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை மனதிற்குள் கொடுக்கும். மிகப்பெரிய தெளிவை உனக்குள் கொடுக்கும். சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன் கண் முன்னால் நல்லபடியாக காண்பித்து கொடுக்கும். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை உனக்கு உணர்த்தும். அதனால் என் பிள்ளை, இதையெல்லாம் நீ சரியாக செய்து இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொண்டால் போதும். எப்பொழுதுமே இந்த கருப்பன் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். நல்ல நேரத்தில் இந்த கருப்பன் உனக்கு தரவிருக்கின்ற நன்மைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை காப்பாற்றும் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். சரியான நேரத்தில் உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளும் உன் மனது மகிழும்படி நிச்சயமாக நடக்கும். நான் சொல்கின்ற விஷயம் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் இதில் பலனடைந்த பிள்ளைகளிடம் கேட்டுப்பார். ஏனென்றால் இந்த சூட்சம ரகசியங்களை எல்லாம் யாருக்கும் யாரும் அவ்வளவு எளிதில் சொல்லிக் கொடுத்து விடுவது கிடையாது. உனக்கு என் மூலமாக கிடைத்தாலன்றி வேறு யாரும் உனக்கு இதனை சொல்லி கொடுத்து விட மாட்டார்கள். என் பிள்ளை, இந்த கருப்பனின் மூலமாக நீ தெரிந்து கொண்ட இந்த விஷயத்தை நிச்சயமாக உன் வாழ்க்கை முழுமைக்குமாக நீ பயன்படுத்திக்கொள். உனக்கான இந்த நல்ல நேரம் கிடைத்திருக்கின்ற நேரத்தில் இதை சரியாக நீ பயன்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டே இரு. என்றும் உனக்கு நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். என்றும் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த மாற்றங்கள் உனக்கு கிடைத்தே தீரும். எல்லாவற்றிற்கும் மேலாக உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கவிருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் உன்னை நிச்சயமாக பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு நான் தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்தும் உனக்கான விடுதலை கிடைக்கும். நீ எதை அடைய நினைத்தாலும் அதிலிருந்து உனக்கான முன்னேற்றங்கள் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். என் பிள்ளைக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை சோதனைகளும் உன்னை விட்டு நீங்கி எல்லாமும் உனக்கானதாக மாற வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. எந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ மனது கலங்காமல் தைரியமாக இரு. உன்னோடு இந்த கருப்பன் உடன் வருகின்றான் என்பதனை மறந்து விடாதே. கருப்பனின் அன்பினை பெற்ற உனக்கு வாழ்க்கையில் தோல்வி என்பது எப்பொழுதும் கிடையாது.
அதையும் மீறி உன்னை ஒரு தோல்வி வந்து தழுவுகிறது என்றால் அதற்கு பின்னால் இந்த கருப்பனின் ஆட்டம் அதிபயங்கரமாக இருந்து உன்னுடைய வெற்றியினை பெற்று கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் பொழுது அதை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. அப்பன் தந்த இந்த வாக்கின்படி நீ சரியாக பின்பற்றுவாயானால் நிச்சயமாக 21 நாட்களுக்குள் உனக்கு வெற்றி உறுதி செய்யப்படும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.